Hi students, welcome to Chennai IAS Academy. எல்லாரும் குரூப் 2 எழுதி வந்திருப்பீங்க. ஒரு 1 வீக் அப்படி ரிலாக்ஸாக நம்ம ரெஸ்ட் எடுத்திருப்போம். அதாவது நிறைய விஷயங்கள் திருப்பி உடனே வந்து அடுத்த நாளே படிச்சவங்க இருப்பாங்க. குரூப் 2 எக்ஸாம் எழுதி முடிச்சு அடுத்த நாளே குரூப் 4க்கு எழுதி படிச்சவங்க இருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த குரூப் 4க்கு ஸ்டார்ட், அதாவது ஆல்ரெடி குரூப் 2க்கு படிச்சதும் திருப்பி குரூப் 4க்கு படிக்க போறோம். திருப்பி ஆனால் புதுசாக வந்து நிறைய விஷயங்கள், தெரியாத விஷயங்கள் வந்து படிக்க குரூப் 2ல படிக்க தவறிய விஷயங்களை நம்ம திருப்பி என்ன செய்ய போறோம், படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஒரு சைடு நம்ம மெயின்ஸுக்கும் எக்ஸாம் ஒரு பாஸ் ஆகணும்னு நினைச்சவங்க மெயின்ஸுக்கு படிச்சிருப்பீங்க. அதே சைடு குரூப் 4 படிச்சிருப்பீங்க. ஒரு சில பேர் குரூப் 4க்காக மட்டுமே நான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு எஃபர்ட் போட்டிருப்பீங்க. ஓகே, ரெண்டு பேருமே இந்த வீடியோ தாராளமாக பார்க்கலாம். இப்போ இந்த டாபிக் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரூப் 4 படிக்க ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுல ஃபர்ஸ்ட் நம்ம எந்த SUBJECT ஐ படிக்க ஆரம்பிக்கலாம், எந்த SUBJECT டுக்கு முன்னுரிமை கொடுப்பது, அதுதான் ஃபர்ஸ்ட் எந்த SUBJECT இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், அதுதான் நம்ம சொல்ல வரோம். ஓகேங்களா? அப்போ வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் எழுதுறவங்களுக்கு மிகப்பெரிய டிராபேக்கா இங்க வந்து எது மட்டும்தான் இருக்குது, ஜென்ரல் தமிழ் மட்டும்தான் இருக்கு. ஆல்ரெடி குரூப் 2ல ஜென்ரல் இங்கிலீஷ் எழுதுறவங்களுக்கு இங்க என்ன மட்டும் தான் ஆப்ஷன், ஜென்ரல் தமிழ் மட்டும் தான் இருக்குது. அப்ப அங்க அதை முழு மூச்சா படிச்சவங்க ஜென்ரல் தமிழை கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. படிச்சாதான் இங்க வந்து ஓரளவுக்கு ஒரு வந்து என்ன சொல்ற ஒரு ஸ்டேஜுக்கு ஒரு மார்க் கிடைக்கிற அளவுக்கு வரப்போகுது. அப்போ ஜென்ரல் இங்கிலீஷ் படிச்சவங்க ஜென்ரல் தமிழ் படிப்பது கொஞ்சம் கடினமான செயல், கொஞ்சம் ஒரு டைம் எடுக்கும். அப்போ அவங்க என்ன செய்யணும், ஜென்ரல் இங்கிலீஷ் படிச்சவங்க கம்பல்சரி தமிழை படிக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தமிழை படிச்சு முடிங்க. ஓகேங்களா? தமிழை வந்து கிட்டத்தட்ட அதுல கண்டிப்பா ஒரு 100க்கு உங்களால ஒரு 90ஆவது எடுக்க முடியும். ஜென்ரல் இங்கிலீஷ் ஜென்ரல் தமிழ் வந்து படிக்கிறவங்க ஒரு 100க்கு ஒரு 90 மார்க்காவது எடுத்து படிக்கணும். கண்டிப்பா வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ண வேண்டிய SUBJECT அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஜென்ரல் தமிழ் தான் SUBJECT ஸ்டார்ட் பண்ணணும். ஆனா நான் இப்போ சொல்ல போறது ஆல்ரெடி ஜென்ரல் தமிழே குரூப் 2ல சூஸ் பண்ணவங்க. எப்படி ஆல்ரெடி ஜென்ரல் தமிழே குரூப் 2க்கும் சூஸ் பண்ணவங்க, குரூப் 2க்கு ஜென்ரல் தமிழே சூஸ் பண்ணி நிறைய பேர் எக்ஸாம் எழுதிருப்போம். நிறைய பேர் குரூப் 2லையும் நம்ம நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்போம். குரூப் 2லேயே 90, 95 அபோவ், 90 அபோலாம் சூஸ் ஸ்கோர் எடுத்திருப்போம். இப்போ இவங்க அடுத்து நம்ம அடுத்து வந்து என்ன SUBJECT இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், அதுதான் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? அப்போ தமிழ்ல அவங்க ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்துட்டாங்கன்னா இந்த தடவையும் குரூப் 4 நான் சொன்ன மாதிரி எதுதான் கேம் பிளே பண்ண போகுது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா அந்த ஜிஎஸ் மார்க் தான் கட் ஆஃப் பிளே பண்ண போகுது. ஓகேங்களா? ஜிஎஸ் உடைய மார்க் தான் கட் ஆஃப் பிளே பண்ணவே போகுது. மேக்ஸ் திருப்பி ஈஸியாக தான் இருக்க போகுது. 25 அவுட் ஆஃப் நீ 22, 23 மேலே அபோவ் போட்டுடலாம் கண்டிப்பா. அப்போ மேக்ஸ் எப்பவுமே ஈஸியாக தான் இருக்க போது இந்த தடவையும். அப்போ நமக்கு ப்ளே பண்ணும்போது இந்த 75 மார்க் உடைய ஜிஎஸ் கொஸ்டின் மட்டும் தான் நமக்கு கேமே ப்ளே பண்ண போகுது. அப்போ ஜென்ரல் தமிழ் எடுத்தவங்க இப்போதைக்கு ஜென்ரல் தமிழை வேணா ஒரு டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ரிவிஷன் மட்டும் பண்ணிட்டு முழு மூச்சாக ஜிஎஸ் இருக்கக்கூடிய 9 SUBJECT இருக்குதா, யூனிட் 1ல இருந்து யூனிட் 9 வரைக்கும் அந்த 9 SUBJECT ல ஏதாவது SUBJECT எடுத்து நீங்க சூஸ் பண்ண போறீங்க. அது எந்த SUBJECT நீங்க முதல்ல படிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு கைடன்ஸ் மேலே கொடுக்க போறேன். ஓகேங்களா? இப்போ பார்க்கலாமா?
அப்போ கிட்டத்தட்ட 1ல இருந்து 9 யூனிட் வரைக்கும் இருக்குது. அப்ப நான் அதில் எது சார் நான் வந்து அதை ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம், எது சார் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி குரூப் 2 எழுதுறவங்க தமிழ் முடிச்சிருங்க, இல்லை அது முடிச்சு வச்சிருப்பீங்க, அதை நீங்க அதை பத்தி நம்ம பேச வேணாம். ஜிஎஸ்ல நம்ம எது ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு தான் சொல்லி பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டார்ட் பண்ண வேண்டிய SUBJECT அப்படின்னா, நீங்க படிக்காம இருந்தீங்க, ஜிஎஸ் நான் கொஞ்சம் வீக்கா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் படிக்க வேண்டிய ஒரு SUBJECT அப்படின்னா பாலிட்டி. கம்பல்சரி பாலிட்டியை தரவா படிச்சிருங்க. அதிக number of questions polity unit 8 தான் அதிகமாக கேட்குறாங்க. ஓகேங்களா? Polity and unit 8. அப்போ ஏன் சார் யூனிட் 8 வந்து நீங்க முதல்ல சொல்லலாமே சார் அப்படின்னு சொன்னா, யூனிட் 8 மிகப்பெரிய கடல். ஓகேங்களா? அது வந்து கேட்கனா எப்படினாலும் கேட்பாங்க. அரிக்கமேடு இந்த தடவை தான் எப்படி தான் கேட்டிருந்தாங்க, அரிக்கமேடு பத்தி கேட்டிருந்தாங்க. அது ஆர்கியாலஜில இருந்தே 2 கொஸ்டின் வந்திருந்தது, நீதி கட்சியில இருந்து ஒரு கொஸ்டின் வந்தது. அப்போ யூனிட் 8ல படிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. பாலிட்டியும் பெருசு தான், ஆனா வந்து அதை கொஞ்சம் சீக்கிரமா படிக்கிற அளவுக்கு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் படிக்கிற அளவுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் பாலிட்டி. ஓகேங்களா? பாலிட்டியோட லெவல் ஆஃப் கொஸ்டினுமே நம்ம அட்டன் பண்ற அளவுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்க போகுது. அதனால ஃபர்ஸ்ட் நீங்க படிக்க வேண்டிய SUBJECT பாலிட்டி தரவா கவர் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த தடவை 13 கொஸ்டின் கேட்டாங்க. குரூப் 4லயும் ஒரு 10க்கு மேல கொஸ்டின் கண்டிப்பா டபுள் டிஜிட்ல கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். அதனால நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய SUBJECT அப்படின்னா பாலிட்டி. இங்கிலீஷ் மீடியம் ஓரளவுக்கு நான் எனக்கு இங்கிலீஷ் தெரியும்னா தாராளமா லட்சுமிகாந்த் புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஸ்கூல் புக்கே கொஞ்சம் ரெஃபர் பண்ணாம ஸ்கூல் புக் ரெஃபர் பண்ணது போக லட்சுமிகாந்தே இருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. First school book 11th 12th polity எடுத்து படிங்க. அதுக்கப்புறம் நீங்க இங்கிலீஷ் தெரியும் சார் அப்படின்னா லட்சுமிகாந்த், அதாவது தமிழுக்காகவும் சு வெங்கடேசனுடைய புக் எல்லாம் இருக்குது, அதை நீங்க ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஓகே, அப்போ பாலிட்டியை தரவா ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க அடுத்து நீங்க ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு SUBJECT டா இருக்குன்னா அது யூனிட் 8ஆ இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க அடுத்த ஒரு SUBJECT ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறீங்கன்னா அது யூனிட் 8. இந்த ரெண்டு சப்ஜெக்டையும் நீங்க தரவா மடிச்சிருங்க, கூடி படிச்சு முடிச்சிருங்க. உங்களுக்கு 20 கொஸ்டின் கன்ஃபார்ம். ஓகேங்களா? ஏன்னா ஆல்ரெடி இதுல குரூப் 2ல 13 கொஸ்டின், இதுல 13 கொஸ்டின், மொத்தமா சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25க்கு 26, 25 26 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இப்போ மேபி கொஞ்சம் கொஞ்சம் கம்மியான கொஸ்டின்ஸ் ரேஷியோ இருந்ததுனாலும் மினிமம் 20 கொஸ்டின் கேட்க போறாங்க. 20 கொஸ்டின் தரவா அடிச்சிடலாம். ஆனா யூனிட் 8 பெரிய SUBJECT, திருக்குறள் படிக்கணும், சங்க இலக்கியம் எல்லாமே படிக்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா அகழாய்வு, நீதி கட்சி, பெண்களுடைய பங்களிப்பு, விடுதலை போராட்டம், இந்த மாதிரி நிறைய டாபிக்ஸ் படிக்க வேண்டியது இருக்குது எங்க யூனிட் 8ல. ஆனா பாலிட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சீக்வன்ஸ் அப்படின்னு நம்ம படிச்சுட்டே வரலாம். நிறைய ஆர்டிகல் படிச்சீங்கன்னா 2 கொஸ்டின் படிச்சிடலாமா? அதே மாதிரி பார்ட் ஷெடியூல்ஸ் இதெல்லாம் படிச்சு முடியும். அப்போ பாலிட்டி படிச்சீங்க, அதுக்கப்புறம் யூனிட் 8 படிச்சீங்கன்னா நீங்க கேட்கக்கூடிய 75 கேள்வியில நல்லா பார்த்துக்கோங்க, கேட்கக்கூடிய மொத்தம் கேட்கக்கூடிய ஜிஎஸ்என் கேட்கக்கூடிய 75 கேள்வியில 20 கேள்வி தாராளமா அடிச்சிடலாம் ஃபுல் மூச்சா படிச்சிட்டீங்கன்னா. அப்போ கிட்டத்தட்ட 3ல ஒரு பங்கு. ஓகேங்களா? 3ல ஒரு நியர்லி 1/3 ஆஃப் கொஸ்டின்ஸ் நம்ம அடிச்சு முடிச்சாச்சு. ஓகேங்களா? அப்ப நீங்க அடுத்தடுத்த சப்ஜெக்டை நம்ம அடுத்தடுத்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். அடுத்து எதுக்கு அதிகமா கேட்டிருந்தாங்க அப்படி பார்த்துட்டீங்கன்னா அடுத்து நீங்க படிக்க வேண்டியது சயின்ஸ். ஓகே, அறிவியல் தரவா படிச்சு முடிங்க. வேதியியல் இருக்குது, இயற்பியல் இருக்குது, வேதியியல் இருக்குது, பயாலஜி ரெண்டா பிரிச்சு உயிரியல், அப்புறம் வந்து தாவரவியல், இந்த மாதிரி வந்து 4 பாட்டு அறிவியல் இருக்குது. அப்போ அந்த அறிவியலை தரவா படிங்க. அடுத்து நீங்க கரண்ட் அஃபேர்ஸ்.
நடப்பு நிகழ்வு, இவ்வளவு நீங்க படிங்க. ஓகேங்களா? இவ்வளவு ஃபர்ஸ்ட் இப்போதைக்கு ஒரு 20 நாளா வந்து படிச்சு முடிங்க. இவ்வளவு நீங்க தரவு பண்ணிட்டீங்கனாலே ஓரளவுக்கு என்னோட அசம்ஷன் படி பார்த்தீங்கன்னா இந்த SUBJECT தரவு பண்ணீங்கனாலே ஒரு 35க்கு மேல கொஸ்டின்ஸ் தாராளமா அடிச்சு முடிச்சிடலாம். அதாவது 75ல பாதிக்கு மேல பாத்துக்கோங்க. அப்போ நமக்கு கிட்டத்தட்ட ஸ்கோரிங் இந்த தடவை பாத்தீங்கன்னா ஒரு 40 கொஸ்டின் ஜிஎஸ் போட்டாங்கனாலே அவங்க கட் ஆஃப் குள்ள வர போறாங்க, அவங்க கண்டிப்பா ப்ரிலிம்ஸ் வந்து பாஸ் ஆயிருவாங்க சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இப்பவும் பாத்தீங்கன்னா நம்ம இந்த 4 SUBJECT ஐ ஜிஎஸ்ல கவர் பண்ணிட்டீங்கன்னா, நல்ல தரவா கவர் பண்ணிட்டீங்கனாலே நீங்க அவுட் ஆஃப் எவ்வளோ 75 கொஸ்டின்ஸ்க்கு 35 கொஸ்டின் தாராளமா அடிச்சிடலாம். ஓகேங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் இதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. உட்காந்து மற்ற SUBJECT யூனிட் 9 எனக்கு பிடிக்கும் சார், அதை படிக்கிறேன், எனக்கு ஜாகிரபி பிடிக்கும் சார், ஜாகிரபி படிக்கிறேன், இங்க பிடிக்கும் பிடிக்காத SUBJECT தான் விட்டுருங்க. நம்ம வேலைக்காக போராடுறோம், வேலை கிடைச்சாதான் நமக்கு வந்து அடுத்த ஒரு லைஃப்ங்கிற மாதிரி படிக்கிற டைம்ல நம்ம என்ன செஞ்சாகணும், அதுக்காக பிடிச்சது பிடிக்காததான் விட்டுருங்க. உட்காந்து ஒரு ராப்பகலா உட்காந்து படிங்க. 4 SUBJECT தரவா முடிங்க. Polity, unit 8, science, current affairs. கிட்டத்தட்ட 75க்கு நான் சொல்லிட்டேன், கன்ஃபார்ம் ஷுவரா சொல்லலாம், ஒரு 35 கொஸ்டின் அடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அப்ப நீங்க எந்த SUBJECT ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன், ஜென்ரல் இங்கிலீஷ் படிச்சவங்க தாராளமா ஜென்ரல் தமிழ் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா அது புதுசா நீங்க படிப்பீங்க, இது மாதிரி படிச்சிருக்க மாட்டீங்க. ஜென்ரல் தமிழ் தமிழே பிடிக்காம தான் சார் நாங்க இங்கிலீஷ் சூஸ் பண்றோம், ஏன் சார் தமிழ் படிக்கணும்னா வேற வழி இல்லை, டிஎன்பிஎஸ்சியோட கைடன்ஸே அதுதான் கொடுத்துருக்காங்க. அதனால தமிழ் படிச்சுதான் ஆகணும். தமிழ் ஆல்ரெடி தரவா இருக்கிறேன் சார், தமிழ் நீங்க எப்படி கேட்டாலும் நான் ஒரு 90 அபவ் எடுத்துருவோம் சார் அப்படின்னு சொல்றவங்க, நீங்க டெய்லி ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் தமிழ் ரிவிஷன் பண்ணிட்டு நீங்க தாராளமா எதுக்கு வந்துருங்க. நான் சொல்றேன், தாராளமா நீங்க ஜிஎஸ்க்கு வந்துடலாம். ஜிஎஸ் தான் உங்களுக்கு கிரேப், ஜிஎஸ் தான் உங்களுக்கு கட் ஆஃப் டிட்டர்மின் பண்ண போகுது. அப்போ ஜிஎஸ்ல நீங்க இந்த 4 SUBJECT நீங்க கவர் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? இந்த 4 சப்ஜெக்ட்டுக்கும் நான் மொத்தமாவே ஜிஎஸ் இம்ப்ளிமெண்ட், ஜிஎஸ் வந்து நான் அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பதற்காக நான் இனிமேல் வரக்கூடிய வீடியோக்கள்ல ஒவ்வொரு ஜிஎஸ் ஒவ்வொரு யூனிட்ல இருந்தும் 50 50 கொஸ்டின்ஸ், மிக முக்கியமான 50 கொஸ்டின், கேட்கக்கூடிய முக்கியமான 50 கொஸ்டின்ஸ் நான் வந்து சொல்லிட்டே இருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாட்கள் போக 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 ப்ரீவியஸ் கொஸ்டின் அனலைஸ் பண்ணுவேன். ப்ரீவியஸ் கொஸ்டினுக்காக நான் தாராளமாக வீடியோ போடுவேன். ஓகேங்களா? அப்போ இப்போதைக்கு நம்ம பார்க்குற வீடியோல பார்த்த வீடியோல பார்த்தீங்கன்னா GROUP 4க்கு ஃபர்ஸ்ட் எந்த SUBJECT துவங்கலாம். ஓகேங்களா? ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்தவங்க ஜென்ரல் தமிழ் படிங்க. 90 அபோவ் நீங்க கஷ்டமா தான் இருக்கும், அதாவது ஒரு 90 அபோவ் எடுக்க ட்ரை பண்ணுங்க. ஜென்ரல் தமிழ் எடுத்தவங்க ஜிஎஸ் தான் உங்களுக்கு கேமே ஸ்கோரே பிளே பண்ண போது. அப்போ ஜிஎஸ் தரவா படிங்க. யூனிட் 1ல இருந்து 9 வரைக்கும் படிங்க. அதுல நீங்க என்ன யூனிட்டுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்னா பாலிட்டி, யூனிட் 8, சயின்ஸ், அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ். இந்த நீங்க நாளை முடிச்சிட்டீங்கன்னா, ஏன்னா எல்லாருமே ஓரளவு குரூப் 2 அப்ளை பண்ணிருப்போம், எல்லாருமே கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சோம். அதே கரண்ட் அஃபேர்ஸ் எக்ஸ்ட்ரா ஒரு மாசம் 2 மாசம் படிக்க போறீங்க, அதே சயின்ஸ் தான் படிக்க போறோம், அதே யூனிட் 8 தான், அதே பாலிட்டி தான். ஓகே, ரிவிஷன் பண்ண போறோம், படிக்காம விட்டதை படிக்க போறோம். ஓகேங்களா? தளர விடாம, மனதை தளர விடாம படிங்க. ஒவ்வொரு நாட்களையும் கவுண்ட் பண்ணுங்க. வரக்கூடிய நாட்களை இதுக்காக நம்ம எப்படி பயன்படுத்தலாம் சொல்லுங்க. ஓகே, டிஸ்கஸ் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட. வேற எப்படிதான் வீடியோ வேணும்னு சொல்லிட்டு தாராளமா கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்கள் வீடியோ போட ரெடியா இருக்கோம். ஓகேங்களா? Thank you.